குருவின் கருணையுடன் இயற்கையின் தூய்மையை அனுபவியுங்கள். நம் குருஜியின் ஆசிர்வாதத்தால் அருளூட்டப்பட்ட இயற்கையான ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி மிக்ஸ், பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, பஞ்ச கவ்யத்தினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என தமிழ்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இயற்கையான தயாரிப்புகளை பெற டபிள்யூ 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 டாட் குருவின் கருணை டாட் காமில் ஆர்டர் செய்யவும்.
டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? நான் எனக்கே டைம் கம்மியாக இருக்குன்னு இருக்கிறேன், நீங்கள்லாம் என்ன மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் இருப்பீங்க, அவ்வளோதான். ஒரு ஒரு நாற்பது ஐம்பதுல இருக்கிறவங்கள சொல்கிறேன். சாபம்லாம் இல்லை, சத்தியம். எனக்கு என்ன வெக்கம், நான் என்ன, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள் இருப்பீங்க. இப்போ நடந்துட்டு இருக்க நடந்துட்டு இருக்க தூக்கிடுச்சுன்னா தூக்குனது தான். நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, டான்ஸ் ஆட டான்ஸ் ஆட பிரியுது. நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க பிரியுது. நல்லா ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கேன், போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க வெடிக்குது. இறப்பு சாபம் அல்ல, இறப்பு என்பது ஒரு ப்ராசஸ், அடுத்த கட்டம் போகிறதுக்கு உண்டான ப்ராசஸ். பட் என் கேள்வி என்னன்னா, இறப்புக்கு பயப்பட தேவையில்ல. இறப்புக்கு அப்புறம் ஒன்று நடக்குமே, அதுக்கு நீங்கள் பயப்படணும். ஏதாவது தப்பாக எதுவும் பேசுகிறேன்னா, I speaking anything wrong? அவன் பார்க்குறேன், நீ என்னத்தடா பேசுகிற, திடீர்னு பார்த்தேன் I speaking any thing ராங்னா நான் எங்கடா போவேன்? ஒன்றை மட்டும்தான் கேட்கிறேன், நிலையில்லாத இந்த உலகத்தில் எதை தேடி அலைந்து கொண்டிருக்கிறீர்கள்? இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஃப்ரீயாயிருங்க மைண்டு, இருக்கமே இருக்காதுங்க. இவ்வளோதாங்க லிபரேஷன், இதுதாங்க பீஸ். அதே வீடு, அதே பொண்டாட்டி, அதே புள்ள, அதே குழந்தைங்க, அதே ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வலி வேதனை இருக்கவே இருக்காது. ஏன்? Take it easy mentality. ஞானம்னா என்ன நினைக்கிறீங்க நீங்க? சரி, ஆனது ஆகட்டும் பார்த்துக்கலாம், இதுதான் ஞானம். ஞானம்னா என்ன நினைக்கிறீங்க? இவ்வளவுதான் ஞானம். ஆனது ஆகட்டும் பார்த்துக்கலாம், இவ்வளவுதான் ஞானம். பட் இதுக்கு தைரியம் வரணும், வராது. இந்த பாதையில் போக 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 உங்களுக்கு யாரெல்லாம் ஆப்பு வைப்பாங்க தெரியுமா? வேற யாரும் இல்லை, நீங்க உங்களுக்கே நீங்களே வச்சுப்பீங்க. நீங்களா ஒரு நல்ல ஆப்பை சீவி நல்லா ஷார்ப் பண்ணி வச்சு ஒரு நூறு நூற்றம்பது பேரை கூப்பிட்டு முன்னாடி உட்காந்து ஒரு பெரிய சாகசம் பண்ண போறேன்னு பார்த்துட்டு முன்னாடி நல்லா போய் டக்குன்னு அதில் உட்கார்ற மாதிரி வேற யாரும் ஆப்படிக்க வேணாம், உங்களுக்கு நீங்களே ஆப்படிச்சுப்பீங்க. காரணம் என்னன்னா, ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து உங்களை மைண்டை டியூன் பண்ணும்போது, பிரெயின் வாஷ் பண்ணும்போது ஹோல்டு பண்ணி ஸ்டெபுளாக நிற்கணும் சத்தியத்துலேயும் தர்மத்துலேயும். எத்தனை பேருக்கு அந்த தைரியம் இருக்குது? முதல்ல இங்கே சத்தியம்னா தர்மம்னாவே என்னன்னு தெரில. இனி எங்கே போய் அதில் தைரியமாக ஊன்றி வேற நிற்கிறது? இருக்கும்போது உருப்படியாக ஒரு காரியம் பண்ணல, இறக்கும் போதும் பண்ண போகிறது இல்லை, இறந்ததுக்கு அப்புறமும் பண்ண போகிறது இல்லை, எப்போ தான் பண்ண போறீங்க?
மனிதனாக பிறந்தது ஒன்னே ஒண்ணுக்கு தான், என்னன்னா கடவுளாக மாறுவதற்கு. கடவுளாக எப்படி மாற முடியும்னா, கடவுள் தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கட் காப்பி பேஸ்ட் நீங்கள் உங்கள் லைஃப்பில் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா தான் கடவுளாக முடியும். இல்லை என்றால் ஒருபோதும் கடவுளாக மாற முடியாது, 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 முடியாது. ஆயிரம் முறை நீங்க மந்திரம் சொன்னீங்கனாலும் ஆக முடியாது. கோயிலுக்குள்ள போய் உட்காந்து டெய்லி பூஜை புனஸ்காரம் பண்றீங்க, வெளியில ஒரு உயிர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, ஒரு வாய் சாப்பாடு கேட்குது, அந்த உயிருக்கு ஒரு வாய் சாப்பாடு வாங்கி தர தெரியலன்னு நீங்களாம் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். ஒரு உயிரினுடைய கஷ்டம் புரியலன்னா நீங்க மனுஷனா இருந்து என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். நீங்க பிஹெச்டி படிச்சா என்ன, படிக்காட்டி என்ன? ஒரு உயிரினுடைய கஷ்டம் உங்களுக்கு புரியவில்லை என்றால் நீங்க உயிரோட இருந்தா என்ன, இல்லாட்டி என்னன்னு கேட்குறேன். என்ன ஒருத்தர் இப்படி பார்த்துக்கணும், என்ன ஒருத்தர் அப்படி பார்த்துக்கணும், என்ன ஒருத்தர் இப்படி டேக் கேர் பண்ணிக்கணும், என்ன ஒருத்தர் அப்படி டேக் கேர் பண்ணி, நீங்க எத்தனை பேர் அப்படி பார்த்துக்கிட்டீங்க? தேவையில்லாத ஒரு என் சக்திக்கு மீறிய விஷயங்கள் பத்தி நீங்க யோசிக்கவே கூடாது. ப்ரேயர் பண்ணிட்டு விட்டுறணும். இதுவும் ஞானம் தான். என்னால் எதை ஆக்சஸ் பண்ண முடியாதோ, என் சக்திக்கு மீறிய விஷயங்கள் எது நடக்கிறதோ அதை நான் என்ன பண்ண, prayer is not a small thing. ஏன்னா ப்ரேயர் அவ்வளோ சாதாரணமாக போச்சா உங்களுக்கு? Do you think prayer is a small thing? எவ்வளோ பவர்ஃபுல் தெரியுமா ப்ரேயர்ன்றது? வேண்டுதல் பிரார்த்தனைன்றது எவ்வளோ பவர்ஃபுல் தெரியுமா? அது நினச்சி பார்க்க முடியாத power. It's not a small thing, it's so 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 powerful thing. ஒரு லட்சம் பேர், கோடி பேர் பிரார்த்தனை பண்ணிட்டு என்ன ஆகும்? பூமி தலைகீழா திரும்பிடும், வேற லெவல்ல மாறிடும். ஆனா இங்க அவனுக்கு அப்படி தோண மாட்டேங்குது. அதான் பிரச்சனை. இறைவன் எல்லாத்தையும் நம்மகிட்டயே கொடுத்துட்டார். உனக்கு என்ன வேணாலும் நீயே உற்பத்தி பண்ணிக்க, என்ன வேணாலும் உன்னால கிரியேட் பண்ண முடியும். மழை வேணுமா வர வைக்க முடியும், மண்ணை உருவாக்கணுமா உருவாக்க முடியும். இறைநிலைக்கு போனா சொல்றேன், உச்சகட்ட நிலைக்கு. இப்ப அதுக்கு முன்னாடி நிலைக்கு வேணா இந்த உலகத்துல எல்லாமே இருக்கு, எல்லாத்தையும் நீங்க பண்ண முடியும்ட்டாரு, எல்லாத்தையும் கிரியேட் பண்ண முடியும்ட்டாரு. இப்ப யார் அதை பயன்படுத்திக்கணும்னு கேக்குறேன். இப்ப இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு எதுல இருக்கு? Very good, I appreciate that. Material இருக்கு. உங்களுக்கு எதுல இருக்கு? இப்ப மெட்டீரியல் வேணான்னு சொல்ல, மெட்டீரியலை தாண்டி ஒன்று இருக்கு, அது எப்போ போக போறீங்க அதான் கேள்வி. இப்போ எனக்கு மெட்டீரியல் வேணும் தான், மெட்டீரியல் இல்லாமல் எங்கே நான் வர்றது, எங்கே ட்ராவல் பண்ணுறது? பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, வேற எந்த இடத்துலையும் பிரச்சனை இல்லை. என்னன்னா நான் மனுஷன், இங்கே நான் என்னைய மட்டும்தான் சுகமாக பார்த்துக்கிறதுக்கு வந்திருக்கேன், இதுதான் உங்கள் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. என் குடும்பம் நல்லா இருக்கணும், இதுதான் பிரச்சனை உங்களுக்கு. உங்கள் பிரச்சனை என்ன? உங்கள் வீட்டுக்கு ஒரு ரெண்டு குழந்தைங்க வராங்கன்னு வச்சுப்போம். உங்கள் வீட்டுக்கு ஒரு ரெண்டு குழந்தைங்க வராங்க. அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுட்டு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, அந்த குழந்தை வந்து பசியோடு இருக்குது. ஃபுட்டு கொடுக்குறேன்னு சொன்னதே நீங்கள் மறந்துட்டீங்கன்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இது ஜீவகாருண்யமா? அந்த குழந்தையோட பசி தெரிலனா நீங்கள் கருணையில் இருக்கீங்கன்னு அர்த்தமா?
அப்படியா? ஒரு குழந்தையின் பசி தெரியாதவன் எப்படிங்க இறைவனாக முடியும்? நீ மனுஷனே ஆக முடியாது, எங்க போய் இறைவனாக போறீங்க? இவ்வளவுதாங்க ஞானம், வேற ஒண்ணுமே ஞானம் இல்லை, இவ்வளவுதான் ஞானம். Simple simple, very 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 simple. என்ன சொல்ல வரேன்? உனக்கு வலிக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு வலிக்கிறத புரிஞ்சுக்கடான்றாரு இறைவன். என்ன சொல்றாரு? இதுக்குதான் இவ்வளவு திருவிளையாடல், இதுக்குதான் இவ்வளவு பிரச்சனை, இதுக்குதான் இவ்வளவு தூரம் நடந்துட்டு இருக்கு. டே உனக்கு வலிக்கிற மாதிரி அவனுக்கு வலிக்கும், டே உனக்கு பசிக்கிற மாதிரி அவனுக்கு பசிக்கும், டே உனக்கு தேவை இருக்கிற மாதிரி அவனுக்கு தேவை இருக்கும், டே நீ ஒன்னு அனுபவிக்கிறல அந்த மாதிரி அவனுக்கு அந்த ஆசை இருக்கும்டா, அதுக்கு வழி விடு, அதுக்கு அனுகிரகம் பண்ணு, அதுக்கு சப்போர்ட் பண்ணு. உனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சுன்றதுக்காக ஆடாத. Having the power is not an opportunity, fundamental responsibility. Having power is not an opportunity, it's responsibility. எவன் ஒருவன் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள தயார் நிலையில் இல்லையோ இறைவன் அவனுக்கு அருளை கொடுக்க மாட்டார். அருள்னா பவர்னு அர்த்தம். பவரை பக்குவமா பயன்படுத்துறவனுக்கு தான் இறைவன் அடுத்த வினாடி கொடுப்பார். பக்குவமற்றவனுக்கு இறைவன் பவரை கொடுக்க மாட்டாரு. ஏன் கொடுக்க மாட்டாருன்னா அழிச்சிருவீங்க எல்லாத்தையும். அப்ப இறைவன் எத்தனை கோடி வச்சிருக்கீங்கன்னு பாக்குறாரா, கொடுத்தா சரியா பயன்படுத்துவீங்களான்னு பாக்குறாரா? என்னங்க?
ரெஸ்பான்சிபிலிட்டி எவ்வளோ எடுத்துக்கிறோன்றது, எவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக அதை ஹேண்டில் பண்ணுறோன்றது.
ம் ஸ்பைடர்மேன் தான் கண்ணு முன்னாடி வருவார். The power always comes with more responsibilities. அவர் என்ன மூட்ல எழுதி வச்சுட்டு போனாருன்னு தெரியல, ஆனா அதுதான் உண்மை. The power always comes with more responsibilities. அந்த பவரை பக்குவமாக ஹேண்டில் பண்ண தெரியலன்னா அந்த பவரை வச்சு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறேன். என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் இன்னும் ரெண்டு வீடு மேஜிக் பண்ணி வர வைப்பீங்களா? அப்படி மேஜிக் பண்ணி கை கால் வலி வந்ததுன்னா சரி பண்ணிடுவீங்களா? ஏ சரி, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நல்லா குடிக்கிறீங்க, குடிச்சுக்கிட்டே இப்போ குடிக்கிற தப்பு சரின்றக்குள்ளேயே போகல நான் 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 அந்த கான்செப்டை மட்டும் சொல்கிறேன், ஓகேவா? நீங்கள் நல்லது கெட்டதுக்குள்ளேயே இப்போ போகாதீங்க, தயவு செய்து ஜஸ்ட் கேளுங்க. குடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, லிவர் கெட்டுருச்சு, மேஜிக் பண்ணி சரி பண்ணிடுறீங்க. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? ஆஹா பவர் தான் இருக்கேன், மறுபடியும் குடிப்போம்னு குடிப்பீங்க, அவ்வளோதானே? Yes or no? இறைவன் எப்படி உங்களுக்கு அந்த பவரை கொடுப்பாரு? அப்போ உண்மையான பவர்ன்றது ஹீல் பண்றதா? அறிவு கட்ட முட்டா பையிலே குடிச்சா இது பிரச்சனை வரும், குடிக்கிறத நிறுத்துன்ற அந்த அறிவு பவரா? Knowledge is the actual power. Your wisdom is the actual power. ஆயிரம் கோடி பவரா இல்ல அறிவு பவரா? சரி, அறிவே இல்லாம ஆயிரம் கோடி பணம் கொடுக்குறேன், என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் கோடி ஆக்கிடுவீங்க, நீங்க அழிச்சிருவீங்க கொஞ்ச நாள்ல. ரொம்ப நல்ல அறிவு இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு வெறும் ஒரு ரூபா கொடுக்குறேன், என்ன பண்ணுவாங்க?
Multiply into billion.
அவன் என்ன வேணா பண்ணுவான் அந்த ஒரு ரூபாயை வச்சு, என்ன வேணா they can do. That is the power of knowledge and wisdom. அறிவை முதலில் கற்றுக்கொள். அறிவு என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள். முதலில் சிற்றறிவில் தொடங்கு. இப்ப உங்களுக்கு இருக்கிறது பூரா சிற்றறிவு. பிறகு பேரறிவில் பயணம் செய். சிற்றறிவு என்பது கற்றுக்கொள்வது, பேரறிவு என்பது கற்றுக்கொண்டதை மறப்பது. பேரறிவில் நீ பயணம் செய்ய வேண்டும் என்றால் தைரியமும் வேகமும் துணிச்சலும் ஜாஸ்தி இருக்கணும். இல்லைன்னா பேரறிவுக்கெல்லாம் போக முடியாது. ஏன்னா அதெல்லாம் கொடூரமா இருக்கும். அடி குண்டக்கு மண்டக்கு விழுகும், சுத்தி சுத்தி அடிப்பாங்க. தைரியமா தாங்கி நிக்கணும். வலிக்கும் கொஞ்சம் இருந்தாலும் நிக்கணும். இப்போ இது என்டர்டைன்மெண்ட்டா வச்சுக்க கூடாது. ஏதாவது வாழ்க்கையில அப்ளை பண்ணி மாத்தணும். நீங்க மத்ததெல்லாம் மதிக்கலனாலும் பரவாயில்ல, உங்களுடைய ப- பாதையிலே வர உங்களுக்கு பணம் தானே பெருசு, இத்தனை லட்சம் செலவு பண்ணி வரானே, அதுக்காவது நம்ம வாழ்க்கையை ஏதாவது மாத்துவோம், அப்படியாவது ஒரு முடிவு எடுங்க. ஏதாவது அப்படியாவது ஒரு முடிவு எடுங்க. உங்கள்கிட்ட நான் பணம் கேட்டேன்னா எனக்கு பணம் கொடுக்கறதுக்குலாம் ஆள் இருக்காங்க, அதை விட்டுருங்க. காலம் ஃபுல்லாக உட்கார வச்சு சோறு போடுறதுக்குலாம் ஏகப்பட்ட வீடு இருக்குது, அதை விட்டுருங்க. உயிருக்கு உயிராக பார்த்துக்கிறது ஏகப்பட்ட ஃபேமிலி இருக்குது, அதை விட்டுருங்க. அப்புறம் அதுக்குள்ளே போகல. நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தரேன். ஆப்ஷன் ஏ, தயவு செஞ்சு மாறுங்க. Option B, refer option A. அப்படின்னா என்ன? That's sweet and that's smart. வேற வழி இல்லை. இதை இறைவன் இப்படித்தான் சொல்கிறார். நீ திருந்தும் வரை உன்னை போட்டு துவைத்து எடுப்பேன் என்று இறைவன் கூறுகிறார். என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு இறைவன்? நீ திருந்தும் வரை உன்னை போட்டு நான் துவைத்து எடுப்பேன். திருந்துறதுன்னா என்னங்க? பிற உயிருக்கு கஷ்டம், பிற உயிருக்கும் வலிக்கும், பிற உயிருக்கும் தேவை, பிற உயிர் இப்படித்தான் இருக்கு, என் தேவைக்காக நான் இங்க பாருங்க. When the God blesses you financially, before raise your standard of living, just raise your standard of givingன்றாங்க. When the God blesses you financially, before raise your standard of living, just raise your standard of giving. அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவன் உன்னை பொருளாதார ரீதியாக அதிகப்படியாக ஆசீர்வாதம் செய்யும் போது அது உனக்காக இல்லடா முட்டா பயிலே, உன்னை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கிறாரு. நான் தான் சொன்னேன்ல, the power always comes with more responsibilities. பவர்னா என்ன? எனர்ஜின்னு அர்த்தம். பணமும் எனர்ஜி தான், பொருளும் எனர்ஜி தான், ஃப்ரிட்ஜும் எனர்ஜி தான், எல்லாமே எனர்ஜி. வேற வேற வைப்ரேஷன்ல, வேற வேற மாடுலேஷன்ல, வேற வேற மாலிகூல்ஸ்ல ஃபார்ம் ஆயிருக்கு. உங்ககிட்ட எது அதிகப்படியா இருந்தாலும் இறைவன் எது கொடுத்துருக்கிறாருன்னா, என்ன இப்படியே டெய்லி வச்சு வேடிக்கை பார்க்கறதுக்கா? இருக்கா இருக்கா பத்திரமா இருக்கா? வெளியே அது கரெக்டா இருக்கா? கார் கரெக்டா இருக்கா? டயர் கரெக்டா இருக்கா? செத்து போயிருவீங்க சீக்கிரம் ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்ல. என்ன செக் பண்றதுக்கு வந்தீங்களா? இறைவன் படைச்செல்லாம் கரெக்டா இருக்கா? ஆ, இது கரெக்டா இருக்கா? என்ன அவ்வளோ பெரிய அறிவாளியா நீங்க? எல்லாத்தையும் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி ஏ டு செட் கால்குலேஷன் பண்ணி ஏ டு செட் எல்லாம் பண்ணி ஆடிட்டிங், ஆ கடவுளே கரெக்டா இருக்கு கடவுள், அவ்வளோ பெரிய அறிவாளியா நீங்க?
வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் எத்தனை மூச்சு விட்டீங்கன்னு தெரியுமா? ஓகே, இதுக்கப்புறம் எத்தனை மூச்சு விட போறீங்கன்னு தெரியுமா? எங்க வேணாலும் நிறுத்திடுவார், அதுதான் தெரியுமா? அப்ப எங்க வேணாலும் நிறுத்த போறாருன்றதை புரிஞ்சுட்டு அதுக்குள்ள எஸ்கேப் ஆயிடணும். இதுதான் கேம். புத்திசாலி என்ன பண்றான்? vallalaar தெளிவா சொல்றாரு, எவ்வித தந்திரத்திலாவது உனது நெற்றிக்கண்ணை திறந்து விடு, ஏதாவது ஒரு ட்ரிக் பண்ணு. வார்த்தையை கவனிங்க, எப்பேற்பட்ட வார்த்தை தெரியுமா அது? என்னமோ பண்றாங்கிறார், எங்கேயோ போ, என்னமோ பண்ணு, தயவு செஞ்சு இதை திறந்துருங்கிறார். ஏன்னா அப்பதான்டா உண்மை தெரியுங்கிறார். அதுவரை உன்னால் உண்மையை காணவே முடியாது, உன்னை அது ஏமாற்றிக்கொண்டே இருக்கும் என்று கூறுகிறார். எவ்வித தந்திரத்திலாவது திறந்து கொள்கிறார். என்ன சொல்றாரு? எவ்வித தந்திரத்திலாவது திறந்து கொள். அப்படின்னா என்ன? டேய், ஏதாவது பண்ணி தொறடாங்கிறார் அதை. அப்ப அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு, எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. நம்ம அது கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் விட்டுட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நீங்க இதை திறக்கணும்னு நீங்க போராடாதீங்க. எப்படி பிறரை கேர் பண்ணணும், எப்படி பிறருக்கு தர்மம் பண்ணணும்னு மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. You will get everything. I am damn sure about it. ஏறாத நிலைமிசை என்னை ஏற்றி விட்டது யாதெனில் தயவுங்கிறார் வள்ளல் பெருமான். என்ன சொல்றாரு? தயவுங்கிறாரு. தேவரும் மூவரும் யாவரும் அடைந்திடா நிலை என கழித்த அருட்பெருஞ்சோதிங்கிறார். என்ன சொல்றாரு? தேவரும் மூவரும் யாவரும் அடைந்திடா நிலை என கழித்த அருட்பெருஞ்சோதி. அப்படின்னா என்ன? மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், கஷ்டம், கவலை, வேதனை, வலி, துக்கம், துயரம். ஆனா இவங்களெல்லாம் இத்தனை டெஸ்ட்டுக்கு அப்புறம் அந்த பதவியை கொடுக்கிறாரு, சிவ பதவியை கொடுக்கிறாரு. வள்ளல் பெருமானுக்கு பாருங்க, எச்சோதனையும் இயற்றாது எனக்கு அச்சோ என்று அருளி அருட்பெருஞ்சோதியா. என்ன சொல்றாரு? எச்சோதனையும் இயற்றாது எனக்கே அச்சோ என்று அருளி அருட்பெருஞ்சோதி. அப்படின்னா என்ன? இவங்க இத்தனை பேர் இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ அந்த பதவியை கொடுக்குற, நான் ஒரு கஷ்டமே படல, அப்ப எனக்கு போய் அச்சோ ஐயோ பாவம் இந்த புள்ள கஷ்டப்படுவேன்னு சொல்லி கொடுத்துட்டாரான். எப்பேற்பட்ட வார்த்தைங்க இது, எவ்வளவு பவர்ஃபுல்லான வார்த்தை. எதனால கொடுத்தாரு? எதனால கொடுத்தாரு? அதான் கேள்வி. தயவினால் நான் பெற்றேனேங்கிறார். என்ன சொல்றாரு? தயவு. என்ன சொல்றாரு? தயவு. கத்தி பேசுறதுனால தயவு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. எப்படி வேணாலும் கன்வே பண்ணலாம் தயவோட. தெரியுமா உங்களுக்கு? மிரட்டுனா தயவு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க அவங்க லாங்குவேஜுக்கு புரியுற மாதிரி பேசுறது தயவு தான். தெரியுமா உங்களுக்கு? ப்ளீஸ் பண்றதுக்கு பேர் தயவு இல்லை. அந்த உயிருக்கு எப்படியாவது உணர்த்தணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதுக்கு பேர் தான் தயவு. வள்ளல் பெருமான் தெளிவா சொல்றாரு, இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, அவங்க சொல்லி கேட்கலன்னா என்ன பண்ணுவீங்க? சொல்லி திருத்துவேன் அப்படின்னு கேட்கலன்னா கெஞ்சி திருத்துவேன் அப்படின்னு கேட்கலன்னா அடித்து திருத்துவேங்கிறார்.
அப்புறம் கையில காலில் விழுந்தாதான் அப்புறம் திருத்துவேன், அப்படி இல்லைன்னா மறுபடியும் மீண்டும் அடுத்த பிறவியாவது எடுத்து வந்து திருத்துவேன், ஆனா திருத்துவேங்கிறார். இவர் எங்க மாறினார் இடையில? எங்கேயாவது ரூட் மாறினாரா? இவருடைய நோக்கம் எங்கேயாவது செதறிச்சா? இவரோட மைண்ட் செட் எங்கேயாவது மாறுச்சா? எங்கேயுமே மாறாது. ஒன்னே ஒண்ணுல மட்டும் தெளிவா இருந்தார். என்ன? இவனுக்கு இதை எப்படியாவது புரிய வைக்கணும், இவன் இதை எப்படியாவது உணரணும், இவன் போறதுக்குள்ள அதை உணர்ந்தார். ஏன்னா தெரியும், பாதாள உலகம் என்ற ஒரு உலகம் இருக்கிறது. அந்த உலகத்தில் உங்களது ஆன்மா நீங்கள் அதிக பாவங்கள் செய்து அங்க கொண்டு போய் பூட்டி வைக்கும் போது சோழி சுத்தம், வெளியவே வர முடியாது, வெளியவே வர முடியாது. அப்ப என்னங்க இருக்குன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ரொம்ப கேவலமா, ரொம்ப கொடூரமா, ரொம்ப மோசமா பிறவி இருக்கும். உங்களை நான் பயம்பொருத்தவில்லை, பார்த்ததனால் தான் சொல்கிறேன், சத்தியமான உண்மை. ஆன்மீகத்துல மட்டும் பொய் சொன்னா தண்டனை மிகவும் கொடூரமாக இருக்கும். உங்களுக்கு நன்மையை செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் சொல்கிறேன். இப்படி இங்க ஒரு உலகம் இல்லை. என்னோட சீரியஸ்னஸ்லயே புரியலையா? நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு புரியுதா புரியலையா உங்களுக்கு ஏதாவது? நான் எங்கேயாவது டொனேஷனை பத்தி பேசுறேன்னா, நான் எங்கேயாவது என்ன என் பேரை வந்து புகழ்ந்து பேசுங்கன்னு பேசுறேன்னா, எங்கேயாவது Paramporul Foundation நாளையிலிருந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நான் என்ன பேசுறேன் உங்ககிட்ட? இது உண்மை இல்லைப்பா, மாட்டிப்பீங்க, உங்களுக்கு தெரியாது, ரொம்ப சுகமாகவே போயிட்டு இருக்கோம், இறைவன் இப்போ உங்களை பிளஸ் பண்ணல, எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறாருன்னா உங்களை ரொம்ப சோதிக்கிறாருன்னு அர்த்தம். உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார், என்ன பண்ண போறான், என்ன முடிவு எடுக்க போறான், எதை நோக்கி போக போறான், தேறுவானா மாட்டானா, பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. வழி நடத்தினால் அவர் சரண்டர் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை ஒன்றும் கிடையாது, சோதனை வரும். அப்பயும் அதே நிலையிலேயே இருக்கணும், அந்த சரணாகதி நிலையிலேயே இருக்கணும். தேங்கி நின்று விடுவதல்ல, சரணாகதி நிலையில செயல்படுவது. புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? சரண்டர்ன்றது வேலை வெட்டி செய்யாம இருக்கிறது இல்ல. சரண்டர்ன்றது என்னன்னா முழுமையான நம்பிக்கை என்ற அர்த்தம். சரண்டர்னா என்ன? முழுமையான நம்பிக்கை. நான் என்ன நம்ப சொல்றேன்னா, நீங்க என்னை நம்பவே வேணாம், நீங்க என்னை நம்பவே வேணாம். நான் உங்களை யார் நம்ப சொல்றேன்? நான் தான் ஒரு வீணா போனவன் நானே சொல்றேன், நீங்க என்ன என்னைய சொல்றது? நானே சொல்றேன் நான் ஒரு வீணா போனவன். நான் உங்களை யார் நம்ப சொல்றேன்? அவன் கண்ணுக்கு தெரியவில்லை என்றாலும் கண்ணுக்கு தெரியக்கூடிய அத்தனை பொருட்களையும் அவன்தான் இயக்கி கொண்டிருக்கிறான். புரிந்து கொள்ளுங்கள். இப்போ நீங்க உங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க, ஒரு பத்து லட்சம் ரூபா பணம் இல்லை. அந்த பத்து லட்ச ரூபா எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம உங்க பக்கத்து வீட்டுக்காரர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அவ்வளோ அன்பா, தயவோட, பணிவா, கைண்டா வந்து இது எனக்கு வேண்டவே வேண்டாம், அதிகமாக சொத்து இருக்கு, இறைவனை நல்லா பிளஸ் பண்ணியிருக்காரு, உங்க பிள்ளையோட கல்யாணத்தை நீங்க பாருங்கன்னு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாரு. அவர் யார் உங்களுக்கு? அவர் தான் கடவுள்.
அப்ப கடவுள் தன்மையை மேஜிக் பண்ணா அடையலாமா, தர்மம் செய்தால் அடையலாமா? சிம்பிள். மேஜிக் பண்றவன் கடவுளா, தர்மம் பண்றவன் கடவுளா?
Dharma.
Magic பண்றவனுக்கு பேர் மெஜிஷியன். மேஜிக் பண்றவனுக்கு பேர் என்ன? நீங்க மெஜிஷியனா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, தர்மவானா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? தர்மம் செய்பவன் தான் இறைவனாக இருக்க முடியும். ப்ரூவ் பண்ணிடலாமா எப்படின்னு? பஞ்சபூதங்களுக்கு ஏன் அவ்வளவு வலிமை? எதிர்பார்ப்பு இல்லாம கொடுத்துட்டு இருக்கு, அதனாலதான் அதுக்கு அவ்வளவு சக்தி. நிலம் அது பாருங்க, பறந்து விரிந்து நீ எவ்வளோ மண்ணு போட்டாலும் ஏத்துக்குது, எவ்வளோ பெஸ்டிசைட்ஸ் போட்டாலும் ஏத்துக்குது. அப்பப்போ ஒரு காட்டு காட்டுது, ஏன்னா அந்த சுழற்சி இருந்தால் தான் மறுபடியும் அந்த நிலைக்கு வர முடியும்னு. பட் அது பாருங்க, அதனுடைய ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை பாருங்க. காற்று கொடுத்துக்கிட்டே இருக்கா இல்லையா? சூரிய வெளிச்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கா இல்லையா? நீர் கொடுத்துக்கிட்டே இருக்கா இல்லையா? மனுஷன் மட்டும் எடுத்துக்கிட்டே இருக்கிறான். இயற்கையோட கலக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அப்ப இயற்கை மாதிரி இருந்தா தானேங்க நீங்க இயற்கையோட கலக்க முடியும். நீங்க இயற்கைக்கு ஆப்போசிட்ல இருந்தீங்கன்னா எப்படிங்க இயற்கையோட கலக்க முடியும்? ஏதோ நியாயமா கேட்கறேன்னா, ஏதாவது தப்பா கேட்கறேன்னா? அப்ப காப்பி அடிங்க இயற்கையை. இயற்கை என்ன பண்ணுது? கொடுக்குது, எதிர்பார்ப்பு இல்லாம கொடுக்குது. அதை கத்துக்கணும் இல்லை நம்ம. ஏன் கொடுப்பதை பற்றி மட்டும் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால், கொடுப்பவன் மட்டும்தான் இறைவனாக இருக்க முடியும். பிறர் நலம் நாடுபவன் மட்டும்தான் இறைவனாக இருக்க முடியும்.